ஆமென். நம்ம நினைக்கிறோம் ஒரு வியாதி வந்துட்டு அதை இயேசுவால குணமாக்க முடியாது. நம்ம ஜெபம் பண்ணிட்டோம், ஆனாலும் ஜெபம் கேட்கப்படல, ஆனாலும் எனக்கு சுகம் கிடைக்கல, ஆனா எனக்கு விடுதலை கிடைக்கல, ஆனா என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கல, ஆனாலும் என் வாழ்க்கையில ஒரு செழிப்பு இல்லை, என் வாழ்க்கையில ஒரு மேன்மை இல்லை என்று சொல்லி ஜெபத்தை முடித்துட்ட பிறகு ஒரு அவிசுவாச நிலைகளுக்குள்ள நம்ம போயிடும். இயேசு ஏதோ ஜெபத்தை கேட்கலையோ, இயேசு ஏதோ தூரமா போயிட்டாரோ, இயேசு நம்மளுக்கு பிடிக்கலையோ என்று விதமான விதமான ஒரு காரியங்களை நம்ம பேசுறோம். ஆனா நம்ம தேவன் ஆராதிக்கிற நம்ம நம்ம ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவரா? சர்வ வல்லமை உள்ள தேவன். அவரால முடியாதது ஒன்றுமே இல்லை. அவரால எல்லாம் கூடும், அவரால எல்லாம் செய்ய முடியும். அவரால முடியாதது ஒரு விஷயம் நம்மளால முடியாததை தேவனால எல்லாம் முடியும். மருத்துவமனையில போறோம், ஒரு மருத்துவத்தை பார்க்கிறோம், இந்த மெடிசனை சாப்பிடுங்க, இந்த மருந்து போடுங்க, ஆனாலும் சுகமாக மாட்டுது, அற்புதம் நடக்க மாட்டுது. கடைசியில சொல்லுவாங்க, நீங்க எந்த கடவுளை நம்புறீங்களோ அந்த கடவுள் மேல நம்பிக்கை வைங்க, ஏதோ ஒரு அற்புதம் நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆமென், அல்லேலூயா. மனிதனுடைய கண்டுபிடிப்பும் மனிதனுடைய அறிவும் ஒரு குறிப்பிட்ட எல்லையில மட்டும்தான் இருக்கும். ஆனா தேவனுடைய வல்லமை உலகமெங்கும் உள்ளதா இருக்கிறது. அல்லேலூயா. தேவநாம மகிமைப்படுவதாக. அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். நாம் ஆராதிக்கிற தேவன் சாதாரணமானவர் அல்ல. ஆமென். நம்ம வணங்குற தெய்வம், நம்ம கும்பிடுற தெய்வம், நம்ம ஜெபிக்கிற ஆராதிக்கிற தெய்வம் சாதாரணமானவர் அல்ல. இங்க வர்றோம், ஏதோ உட்கார்றோம், எழுந்திருக்கிறோம், பாட்டு பாடுறோம், ஆனாலும் நம்ம நடுவுல இருக்கிறார். ஆனாலும் நம்ம நடுவுல அவர் உலாவுகிற தேவனாக இருக்கிறார். நம் மத்தியில பேசுகிற தெய்வமா, நம்ம மத்தியில உலாவுகிற தெய்வமா இருக்கிறார். காணிக்கை பெட்டிக்கு முன்னாடி அவர் நிற்கிற தெய்வமா இருக்கிறார். ஆராதனை மத்தியில நம்மளோட கூட இருக்கிற தேவனா இருக்கிறார். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆபிரகாமுக்கு தரிசனமாகிறார். எப்படி தரிசனமாகிறாரா? சர்வ வல்லமை உள்ள தேவன். அவருக்கு முன்னாடி எந்த மனிதனும் எதிர்த்து நிற்க முடியாது, எந்த அரசாங்கமும் எதிர்த்து நிற்க முடியாது, எந்த ஆட்சியும் எதிர்த்து நிற்க முடியாது, எந்த மந்திரமும் அவருக்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாது, எந்த மாந்திரிகமும் அவருக்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாது, எந்த மனிதனாலும் எந்த சூழ்ச்சியாலும் தேவனுக்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாது. காரணம் என்ன சொன்னா, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆபிரகாமுக்கு அப்படிதான் தரிசனமாகிறார். நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு.